ஆன்மீக சொந்தங்கள் அனைவருக்கும் அன்பான மாலை வணக்கம். நாம் நம்மளுடைய சேனலில் தொடர்ந்து நிறைய சுவாரஸ்யமான ஆன்மீகம் சார்ந்த தகவல்களை தாங்க பார்த்துட்டு வந்துட்டே இருக்கோம். அந்த வரிசையில் இப்போ என்ன பார்க்க போகிறீங்க அப்படின்னா, ஆண்டினுடைய கடைசி மாதமான டிசம்பர் மாதம் பிறந்து நடைபெற்று கொண்டிருக்கக்கூடிய இந்த நிலையில் இந்த டிசம்பர் பதினஞ்சாம் தேதி முடியறதுக்குள்ள நிறைய மாற்றங்கள் ஒவ்வொரு ராசிக்காரர்களுடைய வாழ்க்கையிலுமே நிகழப்போகுதுங்க. அதாவது சூரியனுடைய பயிற்சிக்கு முன்னாடியே என்னென்ன மாற்றங்களானது நிகழ இருக்குது, இந்த டிசம்பர் மாதம் பதினஞ்சாம் தேதிக்குள்ளேயே உங்களுக்கு நடக்கக்கூடிய பல்வேறு விதமான கிரக மாற்றங்களால் என்னென்ன மாற்றங்கள் ரிஷபராசினியர்களுடைய வாழ்க்கையில் நிகழ இருக்குது அப்படின்றத பற்றி தான் தெளிவாக பார்த்து தெரிஞ்சுக்க போகிறோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கீங்க அப்படின்னா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் சிம்பிளையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடக்கூடிய வீடியோக்கள் எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக உடனுக்குடன் வந்தடையும். நீங்களும் பார்த்து பயன்பெறலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ராசி மண்டலத்தில் இரண்டாவதாக இருக்கக்கூடிய ரிஷபராசி அன்பர்களுக்கு இந்த டிசம்பர் பதினைந்தாம் தேதிக்குள்ளேயே பார்த்தீங்கன்னா பொருளாதார ரீதியான வளர்ச்சி நீங்கள் பார்க்க போகிறீங்க, அடைய போகிறீங்க அப்படின்றதுக்கான அறிகுறிகள் எல்லாமே வந்து தெரிய ஆரம்பிச்சிடும். அதாவது நீங்கள் என்னென்ன விஷயங்களில் பாதிப்புகளை பார்த்தாலும் சரி, நல்லதை பார்த்தாலும் சரி, அதற்கான அறிகுறிகள் எல்லாமே இப்பயே உங்களுக்கு தெரிஞ்சிடும். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் நீங்கள் இந்த எதிர்பார்க்கவே தேவையில்ல, அந்த அளவுக்கு நல்லா இருக்கும். ஏன்னா நீங்கள் எதிர்பார்க்காத விஷயங்கள்லாம் கூட இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் உங்களுக்கு நடக்க போகுது. சனி லாபத்தில் அமர்ந்து உங்களுக்கு அள்ளி அள்ளி கொடுக்க போகிறாரு. அதாவது சனி கொடுக்க எவர் தடுப்பாருங்கிற மாதிரி சனி பகவான் உங்களுக்கு கொடுக்க தயாராக இருக்காரு. அந்த ஒரு வரிசையில் பார்த்தீங்கன்னா ரிஷபராசிக்காரங்க அடிச்சுக்கிறதுக்கு ஆளே கிடையாது. கோடிக்கணக்கில் உங்களுக்கு சொத்துக்கள் வந்து சேரும். ஏதோ ஒரு வகையில் ஏதோ கடன் வாங்கியாவது நீங்கள் ஒரு கோடிக்கு வந்து ச அதிபதியாக தான் இருப்பீங்க. அந்த மாதிரியான ஒரு அமைப்பு இருக்குது. அந்த கடனை அடைக்கிறதுக்கான வழிகளும் வந்து உங்களுக்கு கிடைக்கும். நல்ல ஒரு உழைப்பு இருக்கும். அந்த வருமானத்தை வந்து பெருக்கிறதுக்கான பல்வேறு விதமான வழிகள் கிடைக்கும். ஸோ அந்த வழிகளை எல்லாத்தையுமே நீங்கள் நல்லா பயன்படுத்த போகிறீங்க. இப்படி நல்லா பயன்படுத்த ஆரம்பிக்கும் பொழுது எக்கச்சக்கமான உங்களுக்கு நன்மைகள் கிடைக்கும். அது மாதிரி இந்த காலகட்டங்களும் பார்த்திங்கன்னா ரொம்ப ரொம்ப சிறப்பாக தான் இருக்குது அப்படின்னு சொல்லணும். ஸோ வாங்க என்னென்ன அறிகுறிகள்லாம் உங்களுக்கு வந்து தெரிய போகுது அப்படின்றத பார்க்கலாம். அதுலேயும் குறிப்பாக இந்த காலகட்டங்களில் கடன் அடையணும், நல்ல ஆரோக்கியமாக இருக்கணும் அப்படின்னு நினைக்கக்கூடியவங்க பன்னிரெண்டு ராசிகளில் எந்த ராசிக்காரங்களாக இருந்தாலும் சரி, இந்த டிசம்பர் பதினஞ்சாம் தேதிக்குள்ளே நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா சிவபெருமானுடைய கோவிலுக்கு உங்களால் முடிந்த பொருட்களை வாங்கி கொடுங்க. அதுலேயும் குறிப்பாக சொல்லணும் அப்படின்னா கோவிலுக்கு பழங்களை வாங்கி கொடுக்குறீங்க அப்படின்னா ரொம்ப நல்லது. கடன் குறையணும் அப்படின்றவங்க என்ன பண்ணுறீங்கன்னா திங்கக்கிழமையாக பார்த்து பச்சரிசி வாங்கி கொடுங்க. இது எல்லாமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரொம்ப ரொம்ப நல்லதை வந்து செய்யக்கூடிய பரிகாரம். ரொம்ப எளிமையான ஒரு பரிகாரம். திங்கக்கிழமையாக பார்த்து நீங்கள் சிவன் கோவிலுக்கு தான் கொடுக்கணும்னு கூட இல்லை, ஏதோ ஒரு கோவிலுக்கு வந்து நீங்கள் வாங்கி கொடுங்க.
எந்த கோவிலுக்கு கொடுத்தாலும் சரி, பச்சரிசி வாங்கி கொடுத்தீங்கன்னா உங்களுடைய கடன் வந்து குறைய ஆரம்பிக்கும். அதிகமாக தான் வாங்கி கொடுக்கணுமா அப்படின்லாம் கிடையாதுங்க. உங்களால் முடிந்ததை செய்யுங்க. ஏன்னா எந்த கடவுளுமே எதையுமே உங்கள்கிட்ட இருந்து எதிர்பார்க்கறது கிடையாது. எல்லாரும் என்ன எதிர்பார்க்குறாங்கன்னா உங்கள்கிட்ட இருக்கக்கூடிய உண்மையான மனநிலை மட்டும்தான், சுத்தமான பக்தியை மட்டும்தான். ஸோ அவங்க எனக்கு இது வேணும் அது வேணும் அப்படின்லாம் எதுவுமே எதிர்பார்க்கறது கிடையாது. அதனால் நீங்கள் உங்களால் முடிந்ததை செய்யுங்க, அவங்க கண்டிப்பாக ஏற்றுப்பாங்க. இந்த ஒரு ரெண்டு விஷயத்தையும் மட்டும் நீங்கள் செய்துட்டு வந்தீங்க அப்படின்னா இது வந்து உங்களுக்கு சூப்பரான ஒரு பரிகாரமாக இருக்கும். கண்டிப்பாக நிறைய விஷயங்களை மாற்றங்களை கொடுக்கும். ரிஷப ராசியாக இருந்தாலும் சரி, ரிஷப லக்கணமாக இருந்தாலும் சரி, இது டிசம்பர் பதினஞ்சுக்குள்ளே உங்களுக்கு ரொம்ப அற்புதங்கள் நடக்கும். எதில் எதெல்லாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா உத்தியோகத்தில், வேலையில், தொழிலில், படிப்பில், வெளியிடம் அப்படின்னு எல்லா விஷயமும் ஆல்ரவுண்டு வந்து உங்களுக்கு சூப்பராக இருக்குது அப்படின்னு தான் சொல்லணும். சுபகாரியங்கள் அதிகமாக வந்து நடக்கும். அதற்கான அறிகுறிகள் வந்து தெரியும். ஸோ வீடு கட்டுறது, சொத்து வாங்குறது, வண்டி வாகனம் வாங்குறது, நிலம் வாங்குறது, நகை வாங்குறது, இந்த மாதிரி எதுலையாவது ஒரு இதில் நீங்கள் இன்வெஸ்ட் பண்ணுவீங்க. ஸோ அதுக்கான அறிகுறிகள் தான் இந்த டிசம்பர் பதினஞ்சு. அதுக்குள்ளேயே நீங்கள் அதெல்லாம் வந்து பண்ணிடுவீங்க. அதாவது ஒரு லைஃபுக்கு முக்கியமாக இருக்கக்கூடிய நீங்கள் காப்பீடுகள் எதுவும் போடுறீங்க, இன்சூரன்ஸ் பண்ணுறீங்க அப்படின்னா கூட எல்லாம் டிசம்பர் பதினஞ்சுக்குள்ளே நீங்கள் முடிவு பண்ணுங்கள். ஏன்னா இது எல்லாமே உங்களுக்கு இந்த மாதம் அஸ்திவாரம் போடுற மாதிரி நீங்கள் வந்து சிறப்பாக இருக்கிறதுக்கான ஒரு அஸ்திவாரம் தான் இந்த டிசம்பர் பதினஞ்சுக்குள்ளே இதெல்லாம் நீங்கள் செய்வீங்க. நல்ல காரியத்தில் வந்து இன்வெஸ்ட் பண்ணுறது, பதட்டம் அப்படின்றது எதுவுமே இல்லாமல் எல்லாம் கிளியராகும். மன அழுத்தம் பரிபூர்ணமாக வந்து சரியாக போகும். சந்தோஷமாக இருப்பீங்க. உங்களுக்கு என்ன தோணுதோ அதை செய்யுங்க. பெருசாக எந்த ரிஸ்க்குகள் எடுக்கிறதுக்கும் வந்து தயங்கவும் மாட்டீங்க. ரிஸ்க் எடுத்து தான் பார்த்துருவோமே, என்ன தான் ஆகுது அப்படின்ற மாதிரி துணிந்து செய்யக்கூடியவங்க. பெரிய பெரிய முதலீடுகள்லாம் செய்வீங்க. லட்சக்கணக்கில் கோடிக்கணக்கில் இன்வெஸ்ட் பண்ணுறதெல்லாம் இருக்குது. ஸோ அந்த மாதிரியான வாய்ப்புகள் எல்லாமே வந்து நடக்கும். அது எல்லாமே இந்த டிசம்பர்லேயே நீங்கள் செய்வீங்க. தொழில் பார்த்தீங்கன்னா ஒரு சிலருக்கு வந்து பரம்பரை தொழில் இருக்கும், ஒரு சிலர் பார்த்தீங்கன்னா புதுசாக தொழில் செய்வாங்க. இப்படி பரம்பரை தொழில் செய்யக்கூடியவங்க அதில் மிகப்பெரிய ரிஸ்க் எடுத்து வெற்றி பார்ப்பீங்க. இவ்வளோ நாளாக வந்து டவுனாக இருந்தாலுமே இப்போ அதில் ஒரு வித்தியாசத்தை நீங்கள் காட்ட முடியும். குடும்பத்தில் எப்போதுமே அந்நியருடைய தலையீடு அப்படின்றது இருக்கவே கூடாது. மூணாவதாக ஒருத்தங்க நுழையிறாங்க அப்படின்னா அப்போ தான் அந்த இடத்துல பிரச்சனையே வரும். குடும்ப பிரச்சனை எதுவாக இருந்தாலும், கணவன் மனைவி பிரச்சனையாக இருந்தாலும் உங்களோடய தீர்த்துக்கோங்க. உங்கள் குடும்பம்னா உங்கள் குடும்பத்தில் இருக்கக்கூடிய மட்டுமே வச்சுக்கோங்க. அதை மற்றவங்களுக்கு சொன்னீங்க அப்படின்னா அதை வந்து கேலி கிண்டல் கூத்தாகக்கூடிய ஒரு விஷயமா தான் இருக்கும். ஸோ அதனால் என்ன பண்ணுறீங்கன்னா உங்களுடைய பிரச்சனைகளை நீங்களே தீர்க்க பாருங்கள். அதையும் தாண்டி நீங்கள் மற்றவங்கள்ட்ட வந்து அவங்க நமக்கு நல்லது சொல்லுவாங்க அப்படின்னு நினச்சி நீங்கள் அங்கே சொன்னீங்கன்னா நீங்கள் சொல்லக்கூடிய விஷயம் அவங்களுக்கு சந்தோஷம் தான் கொடுக்குமே தவிர எந்த வகையிலுமே அவங்க உங்களுக்கு உதவி பண்ண மாட்டாங்க. அதே மாதிரி தான் உங்கள் விஷயத்தை எப்படி நீங்கள் வெளியில் சொல்லக்கூடாது, தலையிடாமல் இருக்கணும்னு நினைக்கிறீங்களோ அதே மாதிரி அடுத்தவங்க விஷயத்துலையும் நீங்கள் தலையிடாதீங்க. அது ஒரு குடும்பம்னா அவங்களே பார்த்துக்கிட்டோம், அவங்க விஷயத்த அவங்க பார்த்துக்கிட்டோம். அந்த இடத்துல எந்த நிறை குறைகளை சொல்கிறதுக்கோ எந்த விதமான கருத்து சொல்கிறதுக்கோ எந்த உரிமையுமே கிடையாது.
இப்படி நீங்கள் ஒதுங்கி இருந்துக்கிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். கணவனாக இருந்தீங்க அப்படின்னா மனைவியுடைய ஆரோக்கியத்திலும், மனைவியாக இருந்தீங்கன்னா கணவனுடைய ஆரோக்கியத்திலும் கண்டிப்பாக ரிஷபராசிக்காரங்க கவனமாக இருக்கணும். ஏன்னா ஆரோக்கிய குறைபாடுகள் வந்து ஏற்படும். அதுவும் குறிப்பாக வயிறு தொடர்பான விஷயங்கள்லாம் நீங்கள் ரொம்ப ரொம்ப பார்த்து ஜாக்கிரதையாக இருக்கணும். ஆல்ரெடி ஏற்கனவே வயிறு தொடர்பான பிரச்சனைகள் இருக்கக்கூடியவங்க, அறுவை சிகிச்சை செய்திருக்கக்கூடியவங்கள்லாம் ரொம்ப கேர்ஃபுல்லாக இருங்க. ஏன்னா இந்த டைமில் அதெல்லாம் உங்களுக்கு பாதிப்புகளை ஏற்படுத்தக்கூடிய வகையில் உங்களுக்கு அறிகுறிகள்லாம் தெரியும். அப்போ என்ன பண்ணணும்னா உணவு விஷயத்தில் கரெக்டாக இருக்கணும். சரியான உடற்பயிற்சி செய்யுங்க. அதிகமாக வெளி உணவுகளை சாப்பிட்றத தவிர்த்துட்டு வீட்டில் சமைத்த உணவுகளை சாப்பிடுங்க. சரியான ஓய்வு எடுக்கிறதும் ரொம்ப முக்கியம். இது மாதிரி ஆரோக்கியம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா எல்லாமே வந்து அடங்குங்க. இது எல்லாத்தையுமே நீங்கள் சரியாக எடுத்துக்கிட்டு வரும் பொழுது தான் ஆரோக்கியம் நல்லாயிருக்கும். அதே போல் உங்களுக்கு இடது பக்கம் எப்போவுமே வந்து லெஃப்ட் சைடில் வந்து நீங்கள் கவனமாக இருங்க. லெஃப்ட் சைடு கையோ காலோ இல்லை எந்த ஒரு இடமா இருந்தாலுமே லெஃப்ட் சைடில் தான் உங்களுக்கு பாதிப்புகள் இருக்கும். சின்ன சின்ன உபத்திரமெல்லாம் ஏற்படுறதுக்கான வாய்ப்பு அங்கே தான் இருக்குது. அதாவது உங்களுக்கு ஏதாவது சிம்டம்ஸ் தெரியுது, இடது பக்கமாக வலிக்கிற மாதிரி ஏதாவது ஒரு ஃபீலிங் இருக்குன்னா கூட உடனே நீங்கள் மருத்துவரை அணுகி பரிசோதனை செய்துக்கிறது தான் ரொம்ப நல்லது. இந்த டைமில் ரிஷபராசிக்காரங்களுக்கு தாய் வழி உறவாக இருக்கட்டும், தந்தை வழி உறவாக இருக்கட்டும், எல்லாமே நல்லா இருக்கும். எல்லாருமே உங்களுக்கு வந்து சிறப்பான அளவில் நல்ல சந்தோஷத்தை கொடுப்பாங்க, முன்னேற்றம் கிடைக்கும். அற்புதமான ஒரு அமைப்பு அப்படின்னு தான் சொல்லணும். தொடர்ந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் நிறைய நல்ல விஷயங்களை பார்க்க போகிறீங்க. அதுலேயும் துர்க்கையை நீங்கள் இந்த டைமில் வழிபாடு செய்துட்டு வந்தீங்க அப்படின்னா ரொம்ப ரொம்ப நல்ல பலன் கிடைக்கும். எங்கெல்லாம் துர்க்கை அம்மன் கோவில் இருக்கோ அங்கெல்லாம் நீங்கள் போய் வழிபாடு செய்துடுங்க. துர்க்கையை நீங்கள் கைவிடாமல் வழிபாடு செய்துட்டு வாங்க. அதுவும் இல்லாமல் பெண் தெய்வ வழிபாடுகள் எல்லாத்தையுமே நீங்கள் செய்யலாம். அந்த டைமில் உங்களுடைய குலதெய்வமே பெண் தெய்வமாக இருக்குன்னா இன்னும் சூப்பர். தெய்வ வழிபாட்டை செய்கிறது ரொம்ப நல்லது. குறிப்பாக வராகி, சூலினி, பிரத்தியங்கரா, சர்வேஸ்வரர் இது போன்ற தெய்வங்களையெல்லாம் வழிபாடு செய்யுங்க. ரொம்ப நல்ல மாற்றம் கிடைக்கும். பெரும் பணம் யோகம் இருக்குங்க. அவ்வளோதான், பெரும் பணக்காரராக ஆக போகிறீங்க. அதாவது எல்லாமே வந்து சொத்துக்கள் வந்து கையில் இருக்கணும் அப்படின்ற அவசியம் கிடையாது. ஏதோ ஒரு வகையில் உங்ககிட்ட வந்து சொத்துக்கள் வந்து சேரும். ஏதாவது சேரத்தான் ஆரம்பிக்குமே தவிர எந்த வகையிலுமே உங்களுக்கு குறைவு இருக்காது. ஒரு சிலர்லாம் பார்த்தீங்கன்னா ரிஷபராசிக்காரங்க இந்த டைமில் சபரிமலைக்கு மாலை போடுறதுக்கான வாய்ப்புலாம் கூட இருக்குது. இந்த டிசம்பர் பதினஞ்சுக்குள்ளே அப்படி ஒரு திடீர்னு ஞான உதயம் வரும். திடீர்னு மாலை போட்டு நீங்கள் சபரிமலைக்கு போய் ஐயப்பனை தரிசனம் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள்லாம் இருக்குது. ஸோ அப்படிலாம் பாக்கியம் இருக்குது அப்படின்னா கண்டிப்பாக செய்யுங்க. பெரும் பணம் பார்க்கக்கூடிய யோகம் இருக்குது. நிறைய பயணங்கள் உங்களுக்கு இருக்கும். ஆனால் பயணத்தின் பொழுதெல்லாம் நீங்கள் ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்கணும். அதிகமான பயணங்களை எடுக்காதீங்க. ஆணாக இருக்கீங்க அப்படின்ற பட்சத்தில் பெண் விஷயத்தில் ரொம்ப கவனமாக இருக்கணும். ரிஷபராசிக்காரங்களே பெண்களாக இருக்கீங்க அப்படின்னா ஆண்கள் விஷயத்தில் ரொம்ப கவனமாக இருக்கணும். இதெல்லாம் உங்களுக்கு ஏதாவது ஒரு வகையில் பய பாதிப்பை கொடுத்துடும். குடும்பம் சார்ந்த விஷயங்கள், குடும்பத்தில் தாயோ தந்தையோ பிள்ளைங்களோ யாருக்கிட்டேயும் கோவப்படாதீங்க. ஏன்னா அந்த டைமில் நீங்கள் கோபப்படுவீங்க. கோபப்பட்டீங்க அப்படின்னா எல்லாமே கெட்டு போயிடும். அதே போல் உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய பெண்கள்கிட்டையும் ரொம்ப கவனமாக இருங்க. கோவப்படாதீங்க. அவங்கள வந்து அனுசரித்து போக பார்த்துக்கோங்க.
பெண்கள் வந்து வீட்டில் இருக்கக்கூடிய ஆண்கள்ட்டையும் அதே மாதிரி தான் நீங்கள் வந்து கோவப்படக்கூடாது. இந்த டைமில் ரிஷபராசிக்காரங்க ஆணாக இருந்தாலும் சரி பெண்ணாக இருந்தாலும் சரி கோவப்படாதீங்க. ஒருத்தர் மேலே இருக்கக்கூடிய கோவத்தை ஒருத்தர் மேலே காட்டாதீங்க, அது ரொம்ப தப்பு. அதே போல் குடும்பத்துலேயும் மற்றவங்களுடைய தலையீடுகள் இல்லாமல் பார்த்துக்கோங்க, அதுவும் ரொம்ப ரொம்ப முக்கியம். உங்களுக்கு உங்களுடைய குடும்பத்துக்கு கருத்து சொல்கிறதுக்கு யாருக்குமே வந்து ரைட்ஸ் கிடையாது. ஸோ நீங்கள் எல்லா விஷயத்தையும் பார்த்துக்கோங்க, நல்லதாக இருந்தாலும் சரி கெட்டதாக இருந்தாலும் சரி அதை நீங்களே வந்து சரி பண்ண பாருங்கள். அதை நீங்கள் நாலு பேர்த்திட்ட சொல்லி அதுக்கு ஒரு கருத்து கேட்டு அவங்க மூலியமாக உங்களுக்கு சொல்யூஷன் கிடைக்கும் அப்படின்னு மட்டும் நினைக்காதீங்க. அது ரொம்ப ரொம்ப தப்பு. அது உங்களுக்கு பெரிய பிரச்சனையை தான் கொடுக்குமே தவிர எந்த வகையிலையும் உங்களுக்கு அது நல்லது செய்யாது. ரிஷபராசிக்காரங்க இந்த விஷயத்தை நோட் பண்ணிக்கோங்க. அதே போல் இந்த காலகட்டங்களில் தேவையில்லாத சிக்கல்களில் நீங்கள் சிக்கிக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அது மாதிரி இருக்கும் பொழுது பெருசாக யாருக்கிட்டையும் வந்து அதிகமாக பழக வேண்டாம். புதுசாக பழக்கமானாங்க அவங்களுக்கு தான் உதவி செஞ்சேன் அப்படின்ற மாதிரி நீங்கள் ஏதாவது செய்திருப்பீங்க, ஆனால் அது உங்களுக்கு திருப்பி கிடைக்காது. அவங்க ஏதாவது ஒரு சிக்கலில் உங்களே மாட்டி விட்டு போயிடுவாங்க. யாருக்கிட்டையும் ஜாமீன் போட்டு கை கையெழுத்து போட்டு பணம் வாங்கி கொடுக்கறது, வண்டி வாங்கி கொடுக்கறது, இந்த மாதிரி எந்த விதமான சிபாரிசும் செய்யாதீங்க. உங்களால் என்ன முடியுதோ அதை நீங்கள் உங்கள் வேலையை மட்டும் பார்த்துட்டு வந்துடுங்க, அதுதான் நல்லது. ஏன்னா மற்றவங்களுக்கு உதவ போய் இந்த டைமில் நீங்கள் மாட்டிக்கிறதுக்கான வாய்ப்புகள் ஏராளமாக இருக்குது. ஸோ ரிஷபராசிக்காரங்க உங்களுடைய வாழ்க்கையில் நீங்கள் முன்னேற்றம் அடைய போகிறீங்க அப்படின்றதுக்கான எல்லா வகையான அறிகுறிகளுமே உங்களுக்கு டிசம்பர் பதினஞ்சுலேயே தெரிஞ்சிடும். ஏன் சொல்லப்போனால் டிசம்பர் மாதம் முன்னாடியேலேருந்தே உங்களுக்கு எல்லாமே வந்து நல்லது நடந்திருக்கும். அதுக்கான அறிகுறிகள்லாம் உங்களுக்கே தெரிஞ்சிருக்கும். ஓகே, நம்ம வந்து நல்லா செட்டில் ஆக போகிறோம் அப்படின்ற மாதிரியான எண்ணங்கள்லாம் உங்களுக்கே உருவாகியிருக்கும். அந்த மாதிரி எக்கச்சக்கமான விஷயங்கள் உங்களுக்கு வந்து இந்த டிசம்பர் பதினஞ்சுக்குள்ளே நடக்க இருக்குது. எல்லாமே வந்து நல்லாவே இருக்குது. ஸோ ஆரோக்கியத்தில் மட்டும் கொஞ்சம் கவனமாக இருந்துக்கோங்க. மற்றபடி உங்களுக்கு எல்லாம் சூப்பராக இருக்குது. பதிவில் ரிஷபராசிக்காரங்க டிசம்பர் பதினஞ்சுக்குள்ளே என்னென்ன மாற்றங்களை சந்திக்க போகிறீங்க அப்படின்றத பார்த்து தெரிஞ்சுட்டு இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். மீண்டும் மற்றும் ஒரு தலைப்பில் சந்திக்கலாம்.